عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال الله تعالى: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. அல்ஹம்துலில்லாஹ். புகழ் அனைத்தும் அகிலங்களை படைத்து பரிபாலிக்கும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹ்வின் சாந்தியும் சலவாத்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தாரின் மீதும் சஹாபாக்களின் மீதும் தாபியீன்கள், தபவு தாபியீன்கள், இமாம்கள், சலஃபுகள், ஹலஃபுகள் மற்றும் இங்கு குழுமி இருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகள் மீதும் என்றும் நிலவட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை கொண்டு நாம் அனைவரும் துல்கஅதா என்னும் கண்ணியமிக்க அந்த புனிதமான மாதத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். முத்தவாலியாத் என்று சொல்லக்கூடிய தொடர்ந்து வரக்கூடிய மூன்று புனித மாதங்கள் துல்கஅதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம். ஆக முதலாவது புனித மாதத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களே, இன்று சமூக வலைதளங்களிலே நம்ம நிறைய செய்திகளை பார்க்குறோம். நிறைய பேர் இன்னைக்கு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி நிறைய பேர் நிறைய மார்க்கத்தை பேசுறாங்க. நிறைய பேர் இன்னைக்கு வந்து தீனுடைய பேச்சுகள் தாராளமாக பரக்கத்தாக சமூக வலைதளங்களிலே மலிந்து கிடை கிடக்கிறது. அதில் செவி மடுப்பதற்குரிய விஷயங்களிலே எது தெளிவான பாதைக்குரியது, எது வழிகேட்டிற்குரிய பாதைக்குரியது என்பதை நாம் தெரிந்து அதை செவிமடுக்க வேண்டும், பின்பற்ற வேண்டும். போலியானவர்களும் வழிகெட்ட கொள்கையில் இருப்பவர்களும் இந்த சமூக வலைத்தளங்களை தங்களுடைய ஆயுதமாக பயன்படுத்தி மக்களை வழிகெடுக்கக்கூடிய முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படியாக ஒரு ஒரே ஒரு கூட்டத்தை பற்றி நான் சுருக்கமாக சொல்லுகிறேன். அதாவது வஹதத்துல் உஜூத் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம். இந்த கூட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்னு அரபி என்ற ஒருவன் ஒரு எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தான். அவன் ஒரு சைத்தானிய கொள்கை ஒன்றை மக்கள் மத்தியிலே கொண்டு வந்து பரப்பினான்.
அந்த கொள்கை என்னவென்றால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் மட்டும்தான் இந்த உலகத்தில் இருக்கிறான், அவனை தவிர வேறு எதுவுமே கிடையாது என்பது அவனுடைய கொள்கை. அதாவது அல்லாஹுக்குள்ளாகத்தான் எல்லாமே இருக்கிறது. ஒரு தாயுடைய கருவிலிருந்து குழந்தை வெளியே வந்ததல்லவா, அதை போன்று அல்லாஹ்விற்குள்ளிருந்துதான் அனைத்து படைப்புகளும் வெளியே வந்திருக்கிறது, அல்லது அல்லாஹ்விற்குள் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக ஒரு மனிதனை நீ வணங்கினாலும் சரி, நீ சூரியனை வணங்கினாலும் சரி, நீ சந்திரனை வணங்கினாலும் சரி, ஒரு சிலையை நீ வணங்கினாலும் சரி, நான் அல்லாஹ்வை தான் வணங்குகிறேன், அல்லாஹ்வுடைய தாத்தில் ஒரு பகுதியைத்தான் நான் வணங்கி கொண்டிருக்கின்றேன் என்ற நிய்யத்தில் நீ வணங்கினால் நீ முஸ்-, முஷ்ரிக் ஆக மாட்டாய் என்ற ஒரு ஹபீஸான மிக மோசமான ஒரு இணை வைப்பு கொள்கையை பரப்பியவன் தான் அந்த இப்னு அரபி. அவன் ஒரு கிதாபையும் வந்து மக்கள் மத்தியில ஃபுசூசுல் ஹிக்கம் என்ற ஒரு கிதாபையும் வந்து மக்கள் மத்தியில பரப்பினான். அந்த புத்தகத்தை படிப்போமே ஆனால் இந்த உலகத்திலேயே அதை போன்ற ஒரு மோசமான இணை வைப்பு கொள்கை உள்ள ஒரு புத்தகத்தை யாருமே எழுத முடியாது. ஏனென்றால் ஷைத்தானே அவனுக்கு அந்த புத்தகத்தை எழுதி கொடுத்திருக்கிறான். இது மட்டுமல்லாமல் அவன் நபியின் மீதும் பொய்யும் கூறியவன். எப்படி என்றால், தனக்கு ஒரு கனவு வந்ததாகவும் அந்த கனவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவன் பார்த்ததாகவும் நபி அவர்கள் வந்து அந்த புத்தகத்தை அவன் கையில் கொடுத்தார்களாம். இந்தா இந்த புத்தகத்தை பிடி, இதை எடுத்துக்கொண்டு மக்கள் மத்தியிலே இந்த செய்தியை எடுத்து சொல், மக்களுக்கு கலிமாவுடைய அர்த்தம் தெரியவில்லை, மக்களுக்கு ஏகத்துவம் புரியவில்லை என்று சொல்லி அந்த புத்தகத்தை கொடுத்தார்களாம். அதை வாங்கி பெற்றுக்கொண்டு வந்துதான் அவன் மக்கள் மத்தியில பரப்பினான் என்று அது அப்படி பொய்யிலேயே தன்னுடைய கதையை ஆரம்பித்தவன் தான் அந்த இப்னு அரபி. இப்னு அரபி, இப்னு அல் அரபி என்று ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த இப்னு அல் அரபி மாலிகி ரஹிமஹுல்லாஹ் அவங்க மிகப்பெரிய இமாமு. ஆனா இருவரும் ஒரே காலகட்டத்தை வாழ்ந்தவங்க. அந்த இப்னு அரபி என்பவன் தான் வழிகட்ட கொள்கைக்கு சொந்தக்காரன். ஆக இன்று இந்த வஹதத்துல் வுஜூத் என்ற இந்த கொள்கையில் இருக்கக்கூடியவங்க இலங்கை போன்ற நாடுகள்ல அதிகமா இருக்கிறாங்க. அங்க பகிரங்கமா இவங்களோட பிரச்சாரங்கள் ரொம்ப வீரியமா தான் இருக்கு. அப்படியா இருக்கும் பொழுது வலைதளங்கள்லயும் இவங்க வந்து சில விஷயங்களை ஸ்ப்ரெட் பண்றாங்க. அந்த கலிமாவுக்கு அவங்க சொல்லக்கூடிய அர்த்தங்கள் நம்ம பார்க்கிறோம். ஒருத்தர்கிட்ட கேட்குறாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் என்றால் என்ன சொல்லுங்கன்னு கேட்கும் பொழுது அந்த வஹதத்துல் வுஜூத் என்னும் சிறுக்கு கொள்கையில் இருக்கக்கூடிய சொல்றாரு, அதாவது அல்லாஹ் அவனை தவிர வேறு இல்லை, அதுதான் கலிமாவுக்கு அர்த்தம். அல்லாஹுவை தவிர வேறு எதுவுமே இல்லை என்பதுதான் கலிமாவுடைய அசல் அர்த்தம் சொல்றாங்க. அப்படின்னா என்ன? அல்லாஹ் மட்டும்தான் இருக்கிறான். அப்ப நீயும் அல்லாஹ் நானும் அல்லாஹ், இந்த துனியால அல்லாஹ் மட்டும்தான் இருக்கிறான் அப்படின்ற ஒரு அடிப்படை வாதத்தை வச்சு பேசுறாங்க. சூரிய ஒளி நம் மீது படுகிறது, அந்த ஒளி எங்கிருந்து வருகிறது? சூரியனிலிருந்து தானே வருகிறது. அதை போன்றுதான் நாம் அல்லாஹ்விலிருந்து வந்திருக்கிறோம். இப்படியெல்லாம் வந்து அந்த கொள்கை அப்படியே பல வகையான வியாக்கியானங்கள் சொல்லி அப்படியே அடிக்கிட்டே போவாங்க.
இதற்கு நாம் எப்படி மார்க்கத்தை மார்க்கத்தின் விளக்கத்தை எப்படி விளங்கிக் கொள்வது என்று பார்க்கும் பொழுது, சகோதரர்களே சகோதரிகளே, லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவுடைய அர்த்தத்தை ஒவ்வொரு முஸ்லிமும் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். தப்லீக் ஜமாத்துல நிறைய பேர் போவாங்க, மூணு நாள், ஒரு வாரம், நாற்பது நாள் சொல்லி சில்லாக்கு போய், நானும் சின்ன வயசுல போயிருக்கேன். அங்க பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய ம-, நல்ல விஷயங்கள் எல்லாம் சொல்லிக் கொடுப்பார்கள், இன்னும் பலவீனமான செய்திகளும் சேர்த்து போதிப்பார்கள். அது ஒரு விஷயம் தான் அவங்ககிட்ட இருக்க பிரச்சனை. அங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பை போதிக்கவே மாட்டாங்க கடைசி வரைக்கும். ஹதீசுகள்ல சில விஷயங்களை சொல்லிக் கொடுப்பாங்க, கட்டுக்கதைகளும் சேர்த்து சொல்லிக் கொடுப்பாங்க. அங்கு சுன்னத்தான விஷயங்களை சொல்லித் தருவார்கள். ஆனால் கடைசி வரைக்கும் அல்லாஹ்வை எப்படி விளங்குவது, அல்லாஹ் என்பவன் யார், ஏகத்துவம் என்ன என்பதை தெளிவா யாருமே சொல்லவே மாட்டாங்க. நீங்க சொல்லி பார்க்கவே முடியாது. ஆனா முழுக்க முழுக்க அல்லாஹ்வை பத்தி தான் பேசுவாங்க. அதுதான் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் இந்த இடத்துல. அங்க பாத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ்வை கொண்டே தவிர நமக்கு வேற, வேற எதை கொண்டு எந்த சக்தியும் இல்லை, ஆற்றலும் இல்லை. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற அந்த அடிப்படையை கலிமாவுக்கு பொருத்தி பேசுவாங்க. அல்லாஹ்வை கொண்டே தவிர நமக்கு வேற எந்த சக்தியும் ஆற்றலும் இல்லை அப்படின்ற அடிப்படையை வச்சு பேசுவாங்களே தவிர அதை கலிமாவுக்கு பொருத்துவார்கள். அது கலிமாவுக்கு பொருந்துமான்னு பார்த்தா பொருந்தாது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஏகத்துவ கொள்கையை உறுதியாக அங்கும் சொல்லிக் கொடுப்பது கிடையாது. அதன் காரணமாக கலிமாவை எப்படி விளங்குறது, அல்லாஹ் எங்க இருக்கிறான், அல்லாஹ் யார் என்ற விளக்கம் தெரியாம அங்க இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. ஏனென்றால் என்னிடத்துல ஒரு சகோதரி கேள்வி கேட்டாங்க, அவங்க உருது பேசக்கூடிய சகோதரி, அவங்க சொல்றாங்க, அம்னா தீன் மே அல்லாஹ் கைசா கைசா அண்டர்ஸ்டாண்ட் கர்னா அல்லாஹ் கோ, ஆ, दूसरा जना, ஏ, அவங்க சிலையெல்லாம் வச்சு வணங்குறாங்க, இப்படி வணங்குறாங்க, அம்னா கைசா இபாதத் கர்னா அல்லாஹ் கோ, मुझे समझ पड़ता नहीं, मैं क्या सोचता हूँ, मक्का मदीना है वो अच्छा अल्लाह सोचता हूँ मैं அப்படின்னு சொல்றாங்க. மக்கா மதீனா இருக்கு இல்லையா, அதை தான் நான் அல்லாஹ்னு நினைச்சுக்கிறேன் அப்படின்னு அந்த சகோதரி சொல்றாங்க. ஆனா அஞ்சு வேளை தொழுவக்கூடிய சகோதரி அவங்க. அது கேட்டு எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா இது அல்லாஹ் ஏ-, யாருன்னு அவங்களுக்கு தெரியல, அல்லாஹ்வை எப்படி விளங்குறதுன்னு தெரியல. இது எவ்வளவு பெரிய பலவீனம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில நம்ம இருந்து கொண்டிருக்கின்றோம். மிகப்பெரிய அளவுல டெக்னாலஜி வளர்ந்திருக்கு, செய்தி உலகம் முழுவதும் பரவி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டங்கள். இங்கு பேசுவது உலகின் எல்லா மூலைகளிலும் கேட்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய டெக்னாலஜி வளர்ந்திருக்கு. ஆனா அல்லாஹ் எப்பேற்பட்டவன் என்பதை பற்றி நம்முடைய சுத்தி இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு நிறைய பேருக்கு தெரியல. இது எவ்வளவு ஒரு மோசமான நிலை. ஆக தப்லீக் ஜமாத்துல போதிக்கக்கூடிய அந்த விஷயம் அது கலிமாவுக்கு பொருந்துமா பார்த்தா பொருந்தாது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ன? லா என்றால் அரபியில இல்லை என்ற அர்த்தம். லா இலாஹ இலாஹுன் என்றால் கடவுள்னு அர்த்தம். லா இலாஹ கடவுள் இல்லை, இல்லல்லா அல்லாஹுவை தவிர வேறு கடவுள் இல்லை. இதுதாங்க கலிமாவுடைய அர்த்தம். இல்லா என்றால் தவிர.
என்று அந்த வார்த்தைக்கு அர்த்தம். அல்லாஹ் இல்லல்லா, அல்லாஹுவை தவிர, லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு கடவுள் கிடையாது. இதுதான் கலிமாவுடைய அர்த்தம். இதை சொல்றதுக்கு அவங்களால முடியல. இதை போதிப்பதற்கு அவர்களுக்கு என்ன பிரச்சனை என்று தெரியவில்லை. இதை போதிக்காததின் காரணமாக அல்லாஹ் யார் என்பதை விளங்காமல் முஸ்லிம்களிலே பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக அல்லாஹ்வை தவிர வேறு இல்லை என்ற ஒரு பொய்யான விளக்கத்தை கலிமாவுக்கு ஒருத்தன் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றான். ஒருவன் என்ன செய்கிறான், அல்லாஹ்வை கொண்டே தவிர நமக்கு வேறு எந்த ஆற்றலும் சக்தியும் இல்லைன்னு சொல்லிட்டு சம்பந்தம் இல்லாத வேற ஒரு அர்த்தத்தை கலிமாவிற்கு பொருத்தி மக்களுக்கு போதித்துக் கொண்டிருக்கின்றான். ஆக அல்லாஹுவை தவிர வேறு கடவுள் கிடையாது, முகம்மது அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூலாக இருக்கிறார்கள் என்பதுதான் நம்முடைய கலிமாவுடைய அசல் அர்த்தமா இருக்கு. ஆக அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன், அவனை தவிர வேறு இறைவன் கிடையாது. அல்லாஹு இந்த உலகத்தை எப்படி கட்டுப்படுத்தி கொண்டிருக்கின்றான்? வசிய குல்ல ஷைஇன் இல்மா, தன்னுடைய இல்மை கொண்டு அவன் இந்த உலகத்தை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கின்றான். அனைத்தையும் சூழ்ந்து அறிந்து கொண்டிருக்கின்றான். அவன் தாத்தால், அவனுடைய உடலால் அல்லாஹ் அனைத்தையும் சூழ்ந்து கொண்டிருக்கவில்லை. அவனுடைய இல்மால், அவனுடைய ஞானத்தால் அனைத்து படைப்புகளையும் அவன் சூழ்ந்திருக்கிறான் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்ப்பதற்காக எங்கே சென்றார்கள்? ஏழு வானத்திற்கு மேலே சென்றார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே பல இடங்களிலே சொல்கிறான், இன்ன ரப்பக்குமுல்லாஹு அல்லதி ஹலக ஸமாவாதி வல் அர்த ஃபீ சித்தத்தி ஐயாம். உங்களுடைய இறைவன் அவனே வானங்களையும் பூமியையும் ஏ-, வானங்களையும் பூமியையும் ஆறு நாட்களில் படைத்தான். சும்மஸ்தவா அலல் அர்ஷ், பின்னர் அவன் அர்ஷின் மீது உயர்ந்து விட்டான் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். வசிய குர்சிஹு ஸமாவாதி வல் அர்த், அவனுடைய குர்சி இருக்கிறது வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். வகான அர்ஷுஹு அலல் மாய் என்று அல்லாஹ் சூரா, அஹ், யூனுஸ்ல சொல்லுகிறான். அவனுடைய அர்ஷ் சிம்மாசனம் கடலுக்கு மேலே இருக்கிறது என்பதாக சொல்லி காட்டுகிறான். ஆக அல்லாஹு அவன் வானத்திலே உயர்ந்திருக்கிறான். ஏழு வானத்திற்கு மேலே அல்லாஹ்வுடைய குர்சி இருக்கிறது, அதற்கு மேலே கடல் இருக்கிறது, அதற்கு மேலே அவனுடைய சிம்மாசனம் இருக்கிறது, அதற்கும் மேலாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இருந்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹ்வுடைய அர்ஷை மலக்குகள் சுமந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதாக அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். ஆக இப்படித்தான் நம்ம அல்லாஹ்வை விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைப்புகளை பற்றி சொல்லும் பொழுது, இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன் நஹாரி வல் ஃபுல்கி அல்லத்தி தஜ்ரி ஃபில் பஹர், வானங்கள் பூமியையும் படைத்திருப்பதிலும், இரவு பகல் மாறி மாறி வருவதிலும், கடலிலே கப்பல்கள் மிதந்து செல்லுவதிலும், வானத்திலிருந்து அல்லாஹ் தண்ணீரை இறக்குகிறான், அதை கொண்டு இறந்த பூமியை உயிர்ப்பித்து எழுப்புகிறான், அந்த தண்ணீரை கொண்டு பல வகையான காய்கனிகளை அல்லாஹ் விளைவிக்க செய்கிறான். இவ்வாறு தான் இறந்தவர்களை அல்லாஹ் உயிர் கொடுத்து எழுப்பான் என்பதை சொல்லி காட்டுகிறான். ஆக இதெல்லாம் நான் படைத்த படைப்பு, இதெல்லாம் இப்படி நான் படைச்சிருக்கிறேன் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன், மனிதர்களும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி வேறு எதற்காகவும் படைக்கவில்லைன்னு அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது, ஆக அல்லாஹ் அல்லாஹ்விற்குள்ளிருந்து தான் எல்லாமே வந்தது என்றால் அல்லாஹ் தன்னை தானே வணங்க சொல்லுகிறானா? அப்படி என்றால் கிறிஸ்தவர்களுடைய கொள்கை எப்படி இருக்கிறது? ஏன்பா நீங்க இயேசுவை வணங்குறீங்க, எதற்காக அவரை வணங்குறீங்க? அவர் வந்து ஒரு இறை தூதர், அவரை வணங்குவது உங்களுடைய பைபிள்லயே இல்லையே, குர்ஆன் தானே இருக்குன்னு சொன்னா, இல்ல கடவுள் வந்து தன்னை எப்படி வணங்கணும் மக்களுக்கு சொல்லி காட்டுறதுக்காக அப்படி பூமியில பிறந்தாரு. இப்ப கடவுள் அவரை அவரே வணங்கிக்கிட்டாரா? ஆக இந்த வஹதத்துல் உஜூத்துல கலிமாவுடைய அர்த்தம் எதுல போகுது பாத்தீங்களா? அல்லாஹ்வே அல்லாஹ்வே வணங்க சொன்னதை போன்று அவருடைய அர்த்தம் அங்கு சென்று சேருகிறது. ஆகவே அல்லாஹ் மனிதர்களும் ஜின்களும் என்னை வணங்குறதுக்காக படைச்சிருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக அவன் வேறு, படைப்பு வேறு. இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் இடத்துல வந்து கேள்வி கேட்கிறாங்க. இந்த சம்பவம் வந்து அஸ்மா வ சிஃபாத் என்னும் இமாம் அத்து இமாம் அல் பைஹக்கி எழுதிய கிதாப்ல இந்த சம்பவம் இருக்கு. அவங்க கிட்ட என்ன கேட்கிறாங்க, அல்லாஹ் எங்க இருக்கிறான் சொல்லுங்கன்னு கேட்கும் பொழுது ஃபௌக சமாயி தூணல் அர்தி பாயினுன் அனில் ஹல்கின்னு சொல்றாங்க. வானத்திற்கு மேலே இருக்கிறான், பூமியை விட்டு விலகியவனாக, படைப்புகளை தொடாதவனாக விலகி இருக்கிறான்னு சொல்றாங்க. ஆக படைப்புகளோடு அவன் பின்னி பிணைந்து இல்லாமல் படைப்புகளை விட்டும் பாயினுன் அனில் ஹல்கினா படைப்பை விட்டு விலகியவனாக வானத்தில் உயர்ந்திருக்கிறான்னு சொல்லி இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க. ஆக அல்லாஹ் வானத்திற்கு மேலே இருக்கிறான், அவன் அங்கிருந்து கொண்டு தன் இல்மால் அனைத்தையும் சூழ்ந்து அறிந்து கட்டுப்படுத்தி கொண்டிரு கொண்டிருக்கின்றான். அவனால் படைக்கப்பட்ட இந்த சூரியன், சந்திரன், நட்சத்திரம் இது எல்லாமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கட்டுப்படுத்தி கொடுத்திருக்கின்றான். மனித சமூகத்திற்காக வேலை செய்வதற்காக இதெல்லாம் அல்லாஹ் படைத்திருப்பதாக சொல்லுகிறான். உங்களுக்காக பூமியில் உள்ள அனைத்தையும் நாம் படைத்தோம் என்று அல்லாஹ் திருக்குர்ஆன் இடத்துல சொல்லி காட்டுகிறான். சூரியனும் சந்திரனும் எதற்காக படைக்கப்பட்டது என்று பார்க்கும் பொழுது நட்சத்திரங்கள் மூன்று காரணங்களுக்காக படைக்கப்பட்டுள்ளன. ஒன்று வானத்திலே அலங்காரத்திற்காகவும், இன்னொன்று வழிகா மனிதர்கள் பாதைகளை அறி அறிந்து செல்வதற்காக அது வழிகாட்டியாக அல்லாஹ் அதை படைத்திருக்கிறான் என்றும், ஷைத்தான்கள் செய்திகளை திருட செல்லும் பொழுது அவைகளை துரத்தக்கூடிய தீப்பந்தங்களாக அல்லாஹ் அதை வைத்திருக்கிறான், அதற்காகத்தான் அது படைக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு காரணம் இருக்கிறது. நிலவை பற்றி பேசும் பொழுது யஸ்அலூனக அனில் அஹில்லா குல் ஹிய மவாகீது லின்னாசி வல் ஹஜ். நபியே உம்மிடத்திலே பிறையை பற்றி அவர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் சொல்லுங்கள் அது மக்களுக்கு நாள்காட்டியாக இருக்கிறது, மேலும் ஹஜ்ஜுக்கான நேரத்தை குறிக்கக்கூடிய ஒரு நாள்காட்டியாக அதை நாம் அமைத்திருக்கிறோம்னு சொல்லுங்க. ஆக நிலவை வைத்து நாட்களையும் ஆண்டுகளையும் கணிப்பதற்காக அல்லாஹ் நிலவை படைத்திருக்கிறான். சூரியனை வைத்து இரவும் பகலும் மாறி மாறி வருகிறது. ஆக ஒவ்வொன்றையும் படைத்து மனிதனுக்கு பலனளிப்பதற்காகவே இதெல்லாம் அல்லாஹ் படைத்து வைத்திருக்கிறான். ஆக அப்படி இருக்கும் பொழுது இதை அல்லாஹ்வுடன் சேர்ப்பது என்பது எவ்வளவு ஒரு வழிகட்ட ஒரு கொள்கையாக இருக்கும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே அல்லாஹ் ஒருவனே இறைவன், அவனை தவிர வணக்கத்திற்குரிய வேறு இறைவன் இல்லவே இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி என்பதுதான் கலிமாவுடைய சரியான விளக்கமாக இருக்கிறது. இதை விளங்குவது மட்டுமல்லாமல் அந்த கலிமாவுடைய அந்த கொள்கையில உறுதியாகவும் நாம் இருக்க வேண்டும். சகோதரர்களே, சகோதரிகளே, ஆக எ- கொள்கையில் உறுதித்தன்மை இல்லை என்றால் நாம் வழிகட்டு போய்விட அதிகம் வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சிறுவனுடைய கதை உங்கள் எல்- எல்லாருக்கும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. முற்காலத்தில் வாழ்ந்த ஒரு சிறுவன், அவன் ஒரு பாதை வழியாக நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது அங்கு ஒரு முற்காலத்து ஒரு ஃபாதிரியார் போதிக்கக்கூடிய அந்த போதனைகளை கேட்டு அவன் ஓரிரை கொள்கையை ஏற்றுக்கொள்வான். பிறகு என்ன ஆகிறது? அந்த நாட்டு அரசன் அந்த சிறுவனை சூனியத்தை கற்றுக்கொண்டு தனக்கு சேவை புரிவதற்காக வேலைக்கு வைத்திருப்பான். ஆனால் இந்த செய்தி என்ன ஆகிறது? பிற்காலத்தில் அந்த சூனியத்தை கற்க செல்லக்கூடிய பாதையிலே அந்த ஃபாதிரியாரை பார்க்கிறான். அவர் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் கேட்டு அதிலே அவன் ஆஹ், உட்கார்ந்து அந்த கொள்கைக்கு அவன் மாறிவிடுகிறான், ஏகத்துவ கொள்கைக்கு மாறிவிடுகிறான். பிறகு என்ன ஆகிறது? சூனியக்காரனிடத்தில் சென்றால் அவன் இவனை கேட்டு அடிக்கிறான், எதுக்கு லேட்டா வரேன்னு சொல்லிட்டு. வீட்டுக்கு போனா நீ ஏன் லேட்டா வீட்டுல கேட்டு அடிக்கிறாங்க. அப்ப அந்த ஃபாதர் ஐடியா சொல்றாரு, நீ வீட்டுல இருந்து என்ன வேலை வாங்கி லேட்டா அனுப்பிச்சாங்கன்னு சொல்லிடு அவங்ககிட்ட, அவன் கேட்டா அவன் என்ன லேட்டா அனுப்பிச்சான்னு சொல்லிட்டு உங்க வீட்டுல சொல்லிடுன்னு ஒரு சின்ன ஒரு ஆலோசனை சொல்றாரு. இப்படியாக நாட்கள் நகர்கிறது. ஒரு நாள் அவன் பாதையில நடந்து வந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு காட்டு மிருகம் மக்களை கடித்து குதறி கொண்டிருக்கிறது. அவன் இதுதான் சரியான நேரம், யார் சத்தியத்தில் இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்கு என்று அவன் மனதிலே நினைத்து கொண்டு என்ன செய்கிறான்? சில கற்களை கையில் எடுத்துக்கொண்டு, நான் இந்த கல்லை இப்பொழுது தூக்கி எறிவேன், இந்த மிருகத்தின் மீது பட்ட மாத்திரம் இந்த மிருகம் மடிந்து விட்டால் அந்த ஃபாதிரி அவர் சத்தியத்திலே இருக்கிறார் என்று நான் புரிந்து கொள்வேன், அவர் கொள்கை தான் உண்மையானது என்று. இது மடிந்து போகவில்லை என்றால் அந்த சூனியக்காரன் சத்தியத்தில் இருக்கிறான் என்று நினைத்துக் கொள்வேன் என்று அந்த கல்லை தூக்கி அடிக்கிறான். அந்த மிருகம் செத்து போய்விடுகிறது. பிறகு அவர் சொல்வதுதான் உண்மை என்பதை புரிந்து அதில் உறுதியாகி விடுகிறார். அதை பார்த்த மக்கள் எல்லாம் அந்த சிறுவனை கொண்டாட ஆரம்பிக்கிறார்கள். பிறகு பல பேர் அந்த சிறுவனிடத்தில் வருகிறார்கள். அவன் பல பேருக்கு துவா செய்தவுடன் நோய் எல்லாம் குணமாகி விடுகிறது, கண் பார்வை கிட்டுகிறது. பல வகையான அதிசயங்களை அவன் செய்கிறான், கராமாத்துகளை நிகழ்த்துகிறான். இப்படியாக இருக்க அவனுடைய செய்தி மன்னருக்கு செல்கிறது. மன்னர் அவனை கூப்பிட்டு அவையில விசாரிக்கிறார். சிறுவனே, நீ உன்னுடைய சூனியத்துடைய காரியத்தால் நீ மிகப்பெரிய அளவிலே உயர்ந்து விட்டாய் என்று சொல்லும் பொழுது கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, அந்த சிறுவன் அதிசயங்களை செய்யக்கூடிய அந்த செய்தியை கேட்டு மன்னருடைய அவையில இருந்த ஒரு பிரமுகர், அரசருடைய சொந்தக்காரர், அவர் பெரிய பதவியில் இருக்கக்கூடியவர், கண் பார்வை இல்லாமல் இருந்தார். அவர் அந்த சிறுவனுடைய செய்தியை கேட்டு சிறுவனிடத்தில் வந்து, மகனே, எனக்கு கண் பார்வை நீ கொடுத்தால் இதோ இந்த ப-, இந்த பொருட்கள் எல்லாம் உனக்காக தான் கொண்டு வர சொல்லியிருக்கிறேன், இந்த பரிசு பொருட்கள்லாம் நீ எடுத்துக்கன்னு சொன்ன உடனே, இதுவெல்லாம் எனக்கு வேண்டாம், அல்லாஹ் தான் குணமடைய செய்கிறான், நீங்கள் அல்லாஹ் ஒருவனே இறைவன் என்ற அந்த ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டால் நான் உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன், அல்லாஹ் நாடினால் கண் பார்வை கிட்டும் என்று சொல்ல அவர் முஸ்லீமாக ஆகிவிடுகிறார். அவருக்காக அவன் துவா செய்தவுடன் அவருக்கு கண் பார்வை வந்து விடுகிறது. பிறகு அவர் மன்னருடைய அவையில் இருக்கும் பொழுது அவர் கண் பார்வை பெற்ற அது அந்த கண் பார்வையோடு இருக்கிறார். அதை பார்த்த மன்னருக்கு ஆச்சரியம், உங்களுக்கு எப்படி பார்வை கிடைச்சது அப்படின்னு உடனே அவரு அந்த சிறுவனை வந்து சொல்லிடுறாரு. மன்னர் விசாரிக்கிறார், எப்படி இந்த பார்வை கிடைச்சது? அவர் கொஞ்சத்துல சொல்லல. பிறகு வேற வழி இல்லாமல் அவர் டார்ச்சர் பண்ண உடனே இந்த சிறுவன் மூலியமா தான் இந்த பார்வை கிடைச்சதுன்னு உடனே சிறுவனை கூட்டிட்டு வராங்க. சிறுவனை, எப்படி இந்த இதெல்லாம் நீ செய்த, நீ சூனியத்தின் மூலியமா நீ நல்லா உயர்ந்துட்டிய, பரவாயில்லையே, சூனியத்தின் மூலியமா தான் செய்தேன்னு சொன்ன உடனே மன்னரை நான் சூனியத்தினால் இதெல்லாம் செய்யல, இதெல்லாம் அல்லாஹ் தான் செய்கிறான், எனக்கு எந்த சக்தியும் கிடையாது என்ற உடனே, அப்ப நீ மதம் மாறிட்டியா, நீ வேற ஒரு கடவுளை வணங்குறியா? ஆமா, நான் அல்லாஹ் ஒருவனை தான் வணங்குகிறேன், அவனை தவிர வேறு கடவுள் கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே அந்த சிறுவனை அடித்து டார்ச்சர் செஞ்ச உடனே சிறுவனுக்கு இதெல்லாம் போதித்தது யார் என்று கேட்டவுடன் வழி தங்க முடியாம சொல்லிடுறான். ஒரு கட்டத்துல அந்த ஃபாதிரியாரை தூக்கிட்டு வராங்க. அவரை கொடுமைப்படுத்தி சித்திரவதை செய்கிறார்கள். உன் மதத்தை விட்டு, இஸ்லாத்தை விட்டு வெளியே வந்துவிடு, இல்லைன்னா உன்னை கொன்று விடுவோம் என்று சொல்ல முடியாது என்று அவர் மறுக்குகிறார். அவருடைய தலையில ரம்பத்தை வைத்து இரண்டாக அறுத்து அவரை கிழித்து கொன்று விடுகிறார்கள். அதன் பிறகு அந்த கண் பார்வை பெற்ற அவரையும் இஸ்லாத்தை விட்டு வெளியே வர சொல்ல அவரும் மறுக்க அவரையும் கொன்று விடுகிறார்கள். பிறகு அந்த சிறுவன் என்ன செய்யறாங்க, இந்த சிறுவனை பிடித்து கொண்டு நீங்க என்ன செய்யுங்க, உயரமான மலைக்கு மேல போங்க, அந்த இடத்துல இருந்து கொண்டு என்கிட்ட கேளுங்க, இஸ்லாத்தை விட்டு வெளியே வந்துட்டா உங்களை விட்டுருவேன்னு சொல்லுங்க, இல்லாட்டி மலை மேல இருந்து கீழே போட்டுருங்க. அப்படி உயரமான இடத்துக்கு மேலே செல்லும் பொழுது அல்லாஹ் மக்ஃபினி ஹிமா கமா ஷியத்தை, இறைவா நீ விரும்பியவாறு என்னை இவங்க கிட்ட இருந்து காப்பாத்து இறைவான்னு அந்த சிறுவன் துவா செய்ய மலை குலுங்குகிறது. அவர்கள் இருவரும் கீழே விழுந்து செத்து போய் விடுகிறார்கள். சிறுவன் உயிருடன் வந்து விடுகிறான். திரும்பவும் கடலுக்கு அனுப்பி கடலில் தூக்கி போட சொல்லுகிறார்கள். அங்கும் அவனை தூக்கி சென்றவர்கள் கடலில் விழுந்து மடிந்து விடுகிறார்கள். அந்த சிறுவன் உயிரோடு திரும்ப வந்து விடுகிறான். பிறகு அந்த சிறுவன் மன்னனிடத்தில் சொல்லுகிறான், மன்னரே, நீங்கள் என்ன செய்தாலும் என்னை கொல்லவே முடியாது. என்ன நீங்க கொல்லணும்னு சொன்னா நான் சொல்றதை செய்யுங்க, என்னை கொல்லலாம். ஆக மன்னனுக்கு தேவை என்னவென்றால் அந்த சிறுவனுடைய கதையை முடிக்கணும். அந்த சிறுவன் என்ன பேசுகிறான் என்பதை கேட்கக்கூடிய பொறுமை அவனுக்கு இல்லை. பிறகு மக்கள் எல்லாரையும் ஒரு இடத்துல திரட்டுங்க, என்னை வந்து ஒரு மரத்திலே கட்டி வைத்து விட்டு பிறகு நீங்கள் உங்கள் அம்பல் கூ-, அம்பு கூட்டிலிருந்து ஒரு அம்பை எடுத்து பிஸ்மில்லாஹி ரப்பி ஹாதல் குலாம் என்று சொல்லி, இந்த சிறுவனுடைய இறைவனின் பெயரால் என்று சொல்லி நீங்கள் அம்பை எய்துங்கள், நான் மடிந்து விடுவேன் என்று சொல்ல, அதை போன்று மன்னன் செய்கிறான். அவனை ஒரு மரத்திலே கட்டி வைத்து மன்னன் அம்புக்கூட்டிலிருந்து ஒரு அம்பை எடுத்து பிஸ்மில்லாஹி ரப்பி ஹாதல் குலாம், இந்த சிறுவனுடைய இறைவனின் பெயரால் என்று சொல்லி அம்பை எய்துகிறான். அந்த அம்பு அந்த சிறுவனுடைய நெத்தி பொட்டியிலே பாய்ந்த மாத்திரம் அவன் ஷஹீதாகி விடுகிறான். உடனே அங்கிருந்த மக்கள் எல்லாம் அதை பார்த்து, ஆஹா, இந்த சிறுவனுடைய இறைவன் தான் உண்மையான சக்தி உள்ளவன், இந்த சிறுவன் சொன்னபடி செய்த பிறகுதானே அவனை இந்த மண்ணால் கொல்ல முடிஞ்சது, அப்படின்னு இந்த சிறுவனுடைய இறைவனுக்கு தான் சக்தி அதிகமா இருக்கு, ஆக இந்த சிறுவனுடைய இறைவனை நாங்கள் ஈமான் கொண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க மக்கள் எல்லாருமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பிறகு என்ன ஆகிறது, எல்லாரையும் இஸ்லாத்தை விட்டு வெளியே வரணும், இல்லாட்டி எல்லாரையும் கொன்னுடுவேன் மிரட்டுறாங்க. அனைவருக்காகவும் அகழிகள் தோண்டப்பட்டு நெருப்பு மூட்டப்பட்டு அனைவருமே அந்த அகழியில போட்டு கொல்லப்பட்டாங்க. அஸ்ஹாபுல் உஹ்தூத் என்னும் எண்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்துடைய பின்னணியிலே இந்த சம்பவங்கள் எல்லாம் இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தொகுத்திருக்கிறார்கள்.
ஆக அங்க பாருங்க, அந்த ஒரு சிறுவன், ஒரு சின்ன பையன்தான், ஒரு போதனையை கேட்கிறான். கேட்டவுடன் அல்லாஹ்வை எப்படி விளங்கியிருக்கான் பாத்தீங்களா? ஆக நம்மள எத்தனை பேர் அல்லாஹ்வை சரியாக விளங்கி இருக்கிறோம்? அல்லாஹ் என்பவன் யார், அல்லாஹ் எங்கே இருக்கிறான், அவன் எப்படியாப்பட்டவன் போன்ற பல விஷயங்கள் எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பிள்ளைகளுக்கும் போதிக்க வேண்டும். கலிமாவுடைய அர்த்தங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். நிறைய மதரசால வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஐந்து கலிமா சொல்லிக் கொடுப்பாங்க. ஐந்து கலிமாவுடைய அர்த்தங்களை தெரிந்தால் அவர்கள் உண்மையான ஏகத்துவவாதிகளாக இருப்பார்கள். வெறும் வார்த்தைகளாக போதிக்கப்படுகிறது, அதனுடைய அர்த்தங்கள் சொல்லிக் கொடுக்கப்படுவது கிடையாது. ஆகவே ஏகத்துவத்தை தெளிவாக விளங்கி அதை பின்பற்றுங்கள். அப்பொழுதுதான் அதற்கு உங்களுக்கு மகத்தான கூலி கிடைக்கும், சுவனம் கிடைக்கும். வெறுமனே மனப்பாடம் செய்து கொண்டு அல்லாஹ் யார் என்பதை விளங்காமல் நாம் இருப்போமேயானால் நம்மை பலர் வழிகெடுக்க வாய்ப்பு உண்டு. பல பேர் இன்னைக்கு சமூக வலைதளம் மூலியமா வராங்க, பல பேர் வந்து குறுக்கு வழியில வராங்க, வந்து தவறான அர்த்தங்களை சொல்லிக் கொடுத்து நம்மளை திசை திருப்பி வழிகெடுத்து விடுவார்கள். எனவே நாம் இவர்களிடத்திலே மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ஒருவனே இறைவன், அவனை தவிர வணக்கத்திற்குரிய வேறு இறைவன் இல்லை என்ற அந்த அடிப்படை கொள்கையிலே உறுதியாக இருக்கக்கூடியவர்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆக அந்த சகோதரி கேட்டதை போன்று நம்மிலே அல்லாஹ்வை எப்படி விளங்குறது, அல்லாஹ் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் அவனை பற்றி சொல்லும் பொழுது குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமது லம் யலித் வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத் என்று சொல்லுகிறானே, அல்லாஹ் ஒருவன் தான், அவனுக்கு எந்த தேவைகளும் கிடையாது, அவனுக்கு தூக்கம் கிடையாது, அவனுக்கு டயர்ட் ஆகாது, அவனுக்கு எந்த ஒரு தேவையும் இல்லாதவன், அவன் யாருக்கும் பிறக்கவும் இல்லை, அவனை யாரும் பெறவும் இல்லை, அவனுக்கு முன்பு யாரும் கிடையாது, பின்பும் யாரும் கிடையாது, அவன் தனித்தவனாக இருக்கிறான், அவனுக்கு நிகர் யாரும் இல்லை என்ற அந்த அடிப்படையை சொல்லிக் கொடுங்கள். ஆயத்துல் குர்சியுடைய விளக்கத்தை எடுத்து சொல்லிக் கொடுங்கள். ஆயத்துல் குர்சியில அல்லாஹ் யார் என்பதை பற்றி அதில் தெளிவாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை எந்த ஒரு உருவத்தை கொண்டு நாம் கற்பனை செய்யக்கூடாது. அல்லாஹ் திருக்குர்ஆனிலே அவனை பற்றி என்ன சொல்லியிருக்கிறானோ அதை அப்படியே நம்ப வேண்டும். ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை பற்றி என்ன சொல்லியிருக்கானோ அதை அப்படியே நம்ப வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை மறுமை நாளிலே நாம் அனைவரும் பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அந்த நாளிலே அவன் எப்படி இருப்பான் என்பதை நாம் அங்கு பார்த்துக் கொள்வோம். அவனுடைய உருவத்தை அங்கு பார்த்து நாம் விளங்கி நாம் தெரிந்து கொள்வோம். இந்த உலகத்திலே வாழும் காலகட்டத்திலே அல்லாஹ் என்ற ஒரு இறைவனை நாம் கற்பனை செய்து ஒரு உருவத்திற்குள்ளே ஒரு படைப்பை போன்று முத்தஷாபியாத் செய்து அவனை ஒரு உருவமாக நாம் நினைத்து பார்க்கக்கூடாது.
மறுமை நாளில் மட்டும்தான் அவனை பார்க்க முடியும். ஆகவே அல்லாஹ்வுடைய பண்புகளை நாம் படித்து அதன் அடிப்படையிலே அவனை நம்ப வேண்டும். மறுமையில இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் அல்லாஹ்வை பார்க்குகின்ற வரை அல்லாஹ்விற்கு என்று எந்த ஒரு உருவத்தையும் கற்பனை செய்யாமல் ஈமான் கொள்ள வேண்டும். மக்கா, மதீனா, மஸ்ஜிதுல் அக்ஸா இதுவெல்லாம் அல்லாஹ்வுடைய புனித பள்ளிவாசல்களாக இருக்கின்றது. இதுவெல்லாம் அல்லாஹ்வை வணங்குவதற்காக கட்டப்பட்ட பள்ளிவாசல்கள், அவ்வளவுதான். ஆக இப்படி மார்க்கத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் விளங்க வேண்டும், பிறருக்கும் அந்த விளக்கத்தை எடுத்து சொல்ல வேண்டும். அதுக்கடுத்ததாக இறுதியாக ஒன்று ஒரு விஷயத்தை நான் சொல்லிக் கொள்கிறேன். ஆஹ் வட்டி சம்பந்தமாக சில சகோதரர்கள் வந்து சில சந்தேகங்களை கேட்டாங்க. அதாவது பேங்க்ல நிறைய பேர் வட்டி காசை வாங்காம விட்டு வச்சிருப்பாங்க. அப்ப அந்த காசை நாம எடுத்து எதுக்காச்சும் யூஸ் பண்ணலாமா? டாய்லெட் கட்டுறதுக்கு யூஸ் பண்ணலாமா? அல்லது நான் முஸ்லீமுக்கு கொடுத்துடலாமா? அந்த காசை நம்ம நன்மையை நன்மையை எதிர்பார்க்காமல் நாம வேற ஏதாச்சும் ஒரு காரியத்துக்கு கொடுத்துடலாமா அப்படின்னு வந்து சில கேள்வியை வந்து கேட்குறாங்க. சகோதரர்களே, சகோதரிகளே, இது ரொம்ப நாளா கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்விதான். இதற்கு தெளிவான ஒரு பதில் நான் சொல்லுகிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆன் இந்த வட்டியை பத்தி சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு தரு மா பக்கிய மினர் ரிபா, வட்டியிலே இருக்கக்கூடிய அதை நீங்கள் விட்டு விடுங்கள், அந்த வட்டியை விட்டு விடுங்கள் அல்லாஹ் சொல்றான். தரு என்ற அந்த வார்த்தை வருகிறது. தரு என்றால் விட்டு விடுங்கள் அர்த்தம். அல்லாஹ் விட்டுன்னு சொல்றான், அதை எதுக்கு போய் பிடிக்கணும்னு நினைக்கிறீங்க? இன்னும் அந்த வார்த்தையோட அர்த்தத்தை நீங்கள் விளங்க வேண்டும் என்றால் சூரத்துல் ஜும்மா என்ற ஒரு அத்தியாயம் இருக்கு திருக்குர்ஆன்ல. யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்அத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பைஅ. ஜும்மாவுடைய தினத்தன்று நீங்கள் தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் தொழுகையின் பக்கம் விரைந்து வாருங்கள், வியாபாரத்தை விட்டு விடுங்கள் அல்லாஹ் சொல்றான். வியாபாரத்தை விட்டு விடுங்கள். அதே வார்த்தையை தான் அங்க வட்டிக்கும் பயன்படுத்தப்படுகிறது. அந்த வட்டியை விட்டு விடுங்கள், இரண்டும் ஒரே வார்த்தை தான். ஆக பாங்கு சொல்லப்படுகிறது, இமாம் மிம்பர் படியிலே ஏறியவுடன் பாங்கு சொல்லப்பட்டால் அந்த பாங்கு சத்தத்தை கேட்ட அந்த நேரத்திலிருந்து தொழுகை முடிக்கப்படுகின்ற அந்த நேரம் வரை வியாபாரம் செய்வது ஹராம் என்பது அனைத்து மார்க்க அறிஞர்களுடைய ஒருமித்த கருத்து. அந்த நேரத்தில் வியாபாரம் பண்ணுவோமா? எந்த காரணத்தையாச்சும் சொல்லி வியாபாரம் செய்வோமா? என்னுடைய கேள்வி. அந்த பாங்கு கொடுக்கப்பட்டதிலிருந்து தொழுகை முடிகின்ற நேரம் வரை எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய வியாபாரமா இருந்தாலும் சரி, நம்ம பண்ண மாட்டோம். அப்படிதானே, விட்டுருவோம். அப்ப வட்டிக்கு வட்டியும் அப்படியே தான் அல்லாஹ் சொல்றான். வதருமா பக்கிய மின ரிபா, உங்களுக்கு மீதம் இருக்கக்கூடிய அந்த வட்டியை நீங்கள் விட்டு விடுங்கள் அல்லாஹ் சொல்றான். அதே வார்த்தையை தான் இங்க வியாபாரத்தை விட்டு விடுங்கள், அதே வார்த்தை தான் இங்க பயன்படுத்தப்படுது. ஆகவே அல்லாஹ் விட்டு விடுங்கள் என்று சொல்லக்கூடியதுல எந்த ஒரு நன்மையும் இருக்காது, எந்த ஒரு ஹைரும் இருக்காது. அது நமக்கானது கிடையாது, அவ்வளவுதான். ஆக எந்த காரணத்தை கொண்டும் அதை போன்ற ஹபீஸான அசுத்தமான அந்த பணங்களை நீங்கள் ஒரு பொழுதும் பயன்படுத்த நினைக்காதீர்கள். அவ்வாறு நீங்கள் பேங்க்ல இருந்து நீங்க அந்த காசை நீங்க வாங்கி வேற எந்த ஒரு காரியத்தை பயன்படுத்தினாலும் பேங்க்காரன் என்ன நினைப்பான்? பாய் வட்டி வாங்குறாரு, அவ்வளவுதான்.
ஆக பாய் வட்டி வாங்கிட்டாரு. அவன் அப்படிதானே நோட் பண்ணுவான், அப்துல் ரஹீம் வட்டி வாங்கிட்டாரு, ரிசீவ் பண்ணிட்டாரு அப்படிதானே எழுதுவான். மறுமையில அப்படிதானே அந்த பேப்பர் வந்து நிற்கும், நீ வட்டி வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு. ஆகவே அதை வாங்கக்கூடாது. தீமையான காரியமா இருக்கட்டும், அது டாய்லெட் கட்டுறதா இருக்கட்டும், காஃபிர்களுக்கு கொடுக்குறதா எந்த ஒரு காரியத்தையும் கொடுக்கக்கூடாது. ரத்தம் நமக்கு ஹராம்ங்க, அந்த ரத்தத்தை நம்ம காஃபிருக்கு கொடுக்கலாமா? நான் தாங்க ரத்தம் குடிக்க கூடாது, நீங்க குடிக்கலாம்னு கொடுக்கலாமா? மது நமக்கு ஹராமு, நான் மது குடிக்க மாட்டேன், ஆனா மாட்டு மத சகோதரன் நீ குடின்னு சொல்லி ஊத்தி கொடுப்போமா? அதை போன்று இருக்குது அந்த கேள்வி. அந்த வட்டியை வந்து நம்ம மாட்டு மத சகோதரன் கொடுத்துடலாமா, அல்லது நம்ம டாய்லெட் கட்ட யூஸ் பண்ணலாமான்னு இந்த கேள்வி கேட்கிறான். அது எப்படி இருக்கு என்றால், நான் மது குடிக்க கூடாது, நான் அவனுக்கு வாங்கி கொடுக்கலாமா? நான் சினா பண்ண மாட்டேன், ஆனா அவனை சினா பண்ண வைக்கலாமான்னு கேட்கிற மாதிரி இருக்கு. ஆக நமக்கு ஹராம்னா அது எல்லாருக்குமே ஹராம் தான், சரிங்களா? அவ்வளவுதான். ஆகவே சகோதரர்களே, சகோதரிகளே, எந்த காரணத்தை கொண்டும் அந்த வட்டி பணத்தை நீங்கள் ஒருபொழுதும் பயன்படுத்தாதீர்கள். யார் என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளவே செய்யாதீர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இத்தகைய தவறான பாதைகளை விட்டும் சருகி போவதை விட்டும் அல்லாஹ் உங்களையும் என்னை பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வ அகீமுஸ் ஸலாஹ்.